இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் நூற்றி பதிமூன்று. இது ஆண்டவருடைய கருணையை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. இத்திருப்பாடலானது முதல் வகையில் வரக்கூடிய ஹலல் பாடல்களில் ஒன்றாக இருக்கின்றது. திருப்பாடல் எண் நூற்றி பதிமூன்றிலிருந்து நூற்றி பதினெட்டு வரை இது பாரம்பரியப்படி ஹலல் பாடல்கள் என்று கருதப்படுகின்றது. இது பாஸ்கா காலங்கள் போன்ற பெருவிழாக்களில் யூதர்கள் இப்பாடலை பாடுவதாகவும் விவிலிய அறிஞர்கள் கூறுகின்றார்கள். இது கடவுளுடைய வல்லமையை எடுத்துரைக்கின்ற ஒரு பாடலாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் எவ்வாறு வறியவர்களுக்கு கடவுளுடைய இரக்கம் இருக்கின்றது, பரிவு இருக்கின்றது என்பதை எடுத்திருக்கக்கூடிய ஒரு பாடலாகவும் இருக்கின்றது. இதன் மூலமாக நாம் ஆலயத்தில் கடவுளுடைய அந்த மகிமையையும் அவருடைய இரக்கத்தையும் அவருடைய மீட்பையும் நாம் கொண்டாடுகின்ற ஒரு பாடலாக இருக்கின்றது. எவ்வாறு விடுதலை பயண நூலிலே இஸ்ராயேல் மக்களை பாதுகாத்து பேணி காத்து அவர் கொண்டு வந்தாரோ, கானான் தேசத்திற்கு கொண்டு வந்தாரோ, அந்த வல்லமையை போற்றக்கூடிய ஒரு பாடலாகவும் இப்பாடலானது இருக்கின்றது. இறையேசுவில் பிரியமானவர்களே, கடவுள் விண்ணகத்தில் வாழ்ந்தாலும் அவர் வல்லமையோடு இருந்தாலும் அவர் வறியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் அவர்களை தூக்கி நிறுத்துவதில் அவர் மிகவும் ஆர்வம் கொண்டுள்ளவராக இருக்கின்றார் என்பதை இத்திருப்பாடலானது நமக்கு கூறுகின்றது. இதன் மூலமாக அவருடைய அந்த கடந்து ஊடுருவும் தன்மையையும் அவருடைய அந்த வல்லமையையும் அவர் உயரத்திலும் இருக்கின்றார், அருகிலும் இருக்கின்றார் என்கின்ற ஒரு உன்னதமான ஒரு செய்தியும் இது நமக்கு கொடுக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இத்திருப்பாடலானது கிறிஸ்துவினுடைய அந்த நற்செய்தி பணியை, அதாவது அவர் புதிய ஏற்பாடில் ஆற்றக்கூடிய அந்த பணியை முன்னதாகவே இங்கு அறிவிக்கக்கூடியதாகவும் இது இருக்கின்றது. எவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வறியவர்களுக்காக தன்னுடைய நற்செய்தி பணியை செய்தாரோ, அதே போல இறைவனும் வறியவர்களுக்காகவே இருக்கின்றார் என்கின்ற ஒரு சிந்தனையை திருப்பாடல் ஆசிரியர் இதன் மூலமாக நமக்கு கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இதனுடைய மற்ற காரியங்களில் வைத்து பார்க்கும்போது இத்திருப்பாடலானது நம்மை எப்போதுமே இடைவிடாமல் இறைவனை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை நமக்கு கொடுக்கின்றது. இந்த மகிழ்ச்சியான போற்றுதல் ஒவ்வொரு நாளும் நாம் செலுத்தும் போது கடவுளுடைய அந்த உன்னதமான குணங்களை நாம் போற்றி புகழுவதாக இருக்கின்றது. இதன் மூலமாக காலங்கள் கடந்து, யுகங்கள் கடந்து, நிலப்பரப்புகள் கடந்து எப்போதும் இறைவனை நாம் போற்றிக்கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை கொடுக்கின்றது. அதாவது கடவுள் புகழ்த்தப்பட வேண்டும். சூரியன் அஸ்தமிக்கும் போதும் சூரியன் உதிக்கும் போதும் கடவுளை நாம் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தி இது நமக்கு கொடுக்கின்றது. இதன் மூலமாக நாம் என்ன புரிந்து கொள்ளலாம் என்றால், இடைவிடாமல் நாம் இறைவனை போற்ற வேண்டும், இறைவனுக்கு நாம் மகிமை செலுத்த வேண்டும், இறைவனுக்கு நாம் ஆராதனை செலுத்த வேண்டும். அப்படி நாம் செலுத்தும் போது நம்முடைய ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய ஆசீரால் நிரம்பும், இறைவனுடைய மகிழ்ச்சி நமக்கும் கிடைக்கும், இறை நிம்மதி நமக்கு கிடைக்கும் என்பதை நமக்கு எடுத்து கூறுகின்றது. அன்பார்ந்தவர்களே, நாம் திருப்பாடல் நூற்றி பதிமூன்று எண் ஏழிலே இவ்வாறாக கூறப்படுகின்றது.
ஏழைகளை தூசியிலிருந்து அவர் தூக்கி நிறுத்துகின்றார், வறியவரை குப்பை மேட்டிலிருந்து கைதூக்கி விடுகின்றார் என்று கூறப்படுகின்றது. இதன் மூலமாக நாம் நன்றாகவே புரிந்து கொள்ளலாம், ஆண்டவர் ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் பலவீனம் நிறைந்தவர்களுக்கும் குறைகளால் இருக்கின்றவர்களுக்கும் ஆசிரை நிறைவாக தருவார் என்று கூறப்படுகின்றது. இதன் மூலமாக வெறும் உயர்ந்த நிலையில் இருக்கின்றவர்கள் தான் ஆசீர் பெற்றவர்கள் அல்ல, மாறாக தாழ்ந்த நிலையில் இருக்கின்றவர்கள் இன்னும் மிகுதியான ஆசீரை பெறுவார்கள் என்று கூறப்படுகின்றது. கடவுளுடைய படைப்பிலே அவர் உயர்வு தாழ்வு என்று யாரையும் பார்ப்பது கிடையாது. அனைவரையும் அவர் ஒரே கண்களோடு தான் பார்க்கின்றார். ஆனால் அவருடைய கண்கள் எப்போதும் அதிகமாக வறியவர்களுக்கு தான் அதிகமான இரக்கத்தையும் அன்பையும் பொழிவதாக இருக்கின்றது. அவருடைய அதிகாரம், அவருடைய சக்தி அதிகமாக இரக்கத்தில் தான் இருக்கின்றது. அதனால் தான் நாம் எப்போதெல்லாம் மறுக்கப்பட்டிருக்கின்றோம் என்று உணர்கின்றோமோ அப்போதெல்லாம் கடவுள் நமக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக அவருடைய அந்த இறை வழிபாடானது நமக்கு இருக்கின்றது. அந்த இறை வழிபாட்டிலே நாம் கலந்து கொள்ளும் போது, இறைவனை நாம் துதித்து ஆராதிக்கும் போது இறைவனுடைய அந்த ஆறுதல் நம்முடைய உள்ளத்திற்கு வருகின்றது என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. கடவுளுடைய கருணை எப்போதும் நமக்கு உண்டு. எனவே நாம் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் நாம் இறைவன் முன்பாக நம்மையே தாழ்த்தி கொள்ள வேண்டும். நாம் உயர்ந்த நிலையில் இருக்கும்போது எவ்வாறு இறைவன் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்திருக்கின்றாரோ அதே போல நம்மோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை அவருடைய தாழ்ந்த நிலையிலிருந்து அவர்களை உயர்த்த நம்மால் முடிந்த முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். அப்போது இறைவன் நம்மை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, சகோதரத்துவத்தோடு வாழ்வதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. அதுதான் கிறிஸ்து நமக்கு விட்டு சென்ற நற்செய்தி பணி. அந்த நற்செய்தி பணி ஆற்றுவதே நம்முடைய கடமை என்று நம்பிதான் நாம் திருமுழுக்கு பெற்றிருக்கின்றோம். உறுதி பூசுதல் அருள் அடையாளத்தின் மூலமாக நாம் தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்டதன் மூலமாக அந்த நற்செய்தி பணியை இன்னும் அதிகமாக, உன்னதமாக, மிக வேகமாக ஆற்றலோடு செய்யக்கூடிய அந்த ஆற்றலை நாம் பெற்றிருக்கின்றோம். அப்போது இந்த திருப்பாடலை நம்முடைய நற்செய்தி பணியின் ஒரு மையமாக வைத்து நாம் வாழ வேண்டும். கடவுளுடைய ஆசீர் எப்போதும் நமக்கு உண்டு என்று நாம் நம்பிக்கையோடு இருந்து எவ்வளவு தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. எனவே தொடர்ந்து இத்திருப்பாடலின் மூலமாக நம்முடைய வாழ்வின் மையமாக வைத்துக்கொண்டு நம்முடைய வாழ்வை நாம் மீண்டும் கட்டமைப்போம். செபிப்போமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நீர் அகிலங்களுக்கெல்லாம் நாடுகளுக்கெல்லாம் மேலாக இருக்கின்றீர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். நீர் எங்கள் தேவைகளை அறிந்திருக்கின்றீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களுடைய வாழ்விலே நாங்கள் தாழ்ந்த நிலையில் இருக்கும் போதும் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்கும் போதும் நீர் எங்களை சீர்தூக்கி நிறுத்துகின்றீர். எங்களுக்கு மதிப்பை அளிக்கின்றீர், எங்களுக்கு நம்பிக்கையை அளிக்கின்றீர். அதற்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். அன்பின் பரலோக தந்தையே, எங்களை ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொரு நாளும் உம்மை நாங்கள் போற்றி புகழவும், உமது வார்த்தையையும் உம்முடைய செயல்களின் மீதும் நாங்கள் எப்போதும் நம்பிக்கை வைக்கவும், அதை எங்கள் வாழ்விலே நாங்கள் பிரதிபலிக்கவும், பிறரை நாங்கள் தூக்கி நிறுத்தவும் எங்களுக்கு ஆற்றல் தாரும். உமது நாமம் எப்போதும் போற்றப்படுவதாக, கிழக்கிலிருந்து மேற்கு வரை அனைத்து நாடுகளிலும் போற்றப்படுவதாக. எப்போதும் உம்முடைய மகிமையை நாங்கள் போற்றி புகழ்ந்து வாழக்கூடிய அருள்வரத்தை தந்திடுமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.